ஹலோ மக்களே, welcome to Thanjai Thozhi. சமைக்கிறதுக்கே சோம்பேறித்தனமாக இருக்கும்போது நம்ம ஏதாவது ஒன்று செய்யணும், ஆனால் சட்டுன்னு செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்களா? உங்களுக்காக தாங்க இந்த ரெசிபி சோம்பேறி சிக்கன். என்னடா பேரும் சோம்பேறி சிக்கன்னு நினைக்கிறீங்களா? பேர் தாங்க சோம்பேறி சிக்கன். ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப ஆத்தென்டிக்காக உண்மையிலே சூப்பராக இருக்குங்க. இதை ஒரு முறை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இது வந்து கிராமத்து பாணியில் இப்படி ஒரு சிக்கன் கிரேவி நல்லாயிருக்கும், செஞ்சு பாருங்கள். 3/4 கிலோ சிக்கன் தான் நான் எடுத்திருக்கேன். இந்த சிக்கனில் வந்து 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நான் பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து இதோட ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது இதில் கொஞ்சோண்டு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தூள் ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். மிளகுத்தூள் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ஸ்டவ் ஆன் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ் நான். இப்போது 2 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட ஆட் பண்ணிக்கிறேன். ஸ்டவ்வை ஆன் பண்ணாமல் நம்ம இப்படி வந்து எல்லா மசாலாவுமே போட்டுட்டு சிக்கனில் வந்து படுற மாதிரி நல்லா வந்து கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு விடுங்க. இந்த மசாலா எல்லாமே வந்து சிக்கனில் கோட் ஆகணும், ஜூஸும் வந்து அதில் இறங்கணும். உண்மையிலே சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சிக்கன். ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இதுக்கு பக்கத்தில் நின்று நம்ம வதக்கணும் பொரிக்கணும்னு தேவை கிடையாது. இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். இப்போது 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணுறேன். இப்போ நல்லா வந்து கிளறி விடுங்க. பாருங்கள், கிரேவி வந்து நல்லா வந்து சுருண்டு அந்த வெங்காயம்லாம் வேக ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போது தட்டை போட்டு மூடிக்கோங்க, கொஞ்சம் தண்ணி விடட்டும். சிக்கன்லேயே தண்ணி விடும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அப்புறம் நம்ம சிக்கன் வேகிறதுக்காக கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி வந்து ஆட் பண்ணியிருக்கேன் சிக்கன் வேகிறதுக்காக. இப்போது தட்டை போட்டு திரும்பவும் நல்லா நல்லா கிளறி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. கிரேவி பாருங்கள், நல்லா வந்து திக்கான பதத்துக்கு மாற ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து நல்லா கரெக்டான ஸ்டேஜ் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சோம்பேறி சிக்கன் கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சு பாருங்கள். நம்ம பக்கத்தில் நின்று வதக்கணும், இதை ஆட் பண்ணணும், அதை ஆட் பண்ணணும்னு தேவையில்லை. ஒன்ஸ் நம்ம கிளறிட்டு இந்த மாதிரி நம்ம செஞ்சோம்னா கண்டிப்பாக டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், வேலையும் சட்டுன்னு முடிஞ்சிடும். இப்போது கருவேப்பிலை தூவி நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம்.
எங்களுக்கு இது வந்து பிரியாணியோட தான் நான் சர்வ் பண்ண போகிறேன். கரெக்டாக இந்த திக்னஸ் போதும். நான் இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வெந்து நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு மாறிடுச்சு அப்படின்னு. கண்டிப்பாக இந்த சோம்பேறி சிக்கனை ஒரு முறையாவது செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களே thanks சொல்லுவீங்க. இன்றைக்கி நான் மசாலா வடி பிரியாணி தான் செஞ்சுருக்கேன். அதோடு இந்த சிக்கனை சர்வ் பண்ணுறேன். ரியலி உண்மையிலே சூப்பரான டேஸ்ட்டில் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் எல்லாருமே என்ஜாய் பண்ணோம். நீங்களும் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு பிரியாணி, இந்த மாதிரி ஒரு கிரேவி செஞ்சு பாருங்கள். இந்த பிரியாணியோட ரெசிப்பியை நான் வந்துட்டு நம்ம வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். இந்த கிரேவியை இதோட நான் வந்துட்டு சர்வ் பண்ணுறேன். உண்மையிலே சூப்பரான டேஸ்ட் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். என்னோடய சேனலை வந்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்துட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.